திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லாம் செயல்கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளையே ஏத்து. இன்று வருமோ நாளை வருமோ அல்லது மற்றென்று வருமோ அறியேன் என் கோவே. துன்று மலவெம்மாயை அற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம். அருள் பழுத்த நறுங்கனியே அகம்பழுத்த சிவஞான அமுதே. அருள் பழுத்த நறுங்கனியே அகம்பழுத்த சிவஞான அமுதே. முத்தி பொருள் பழுத்த அருட்பாவை எமக்களித்த தெய்வ மனப்பூவே. என்றும் அருள் பழுத்தடியேங்கள் மன இருளை அகற்ற வருமணியே. மெய்மை கொள்ளாத அருள் பழுத்த வடலூர் வாழ் ராமலிங்கா நின் அருளை சிந்திப்பேனே. திருச்சிற்றம்பலம். திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவ அனுபவம் விளங்க. திருவிளங்க சிவயோக சித்தியெல்லாம் விளங்க சிவஞான நிலை விளங்க சிவ அனுபவம் விளங்க. தெருவிளங்கு திருத்தில்லை சிற்றம்பலத்தே. உருவிளங்க உயிர் விளங்க உணர்ச்சி அது விளங்க உலகமெல்லாம் அருள் உதவு பெருந்தாயாம். மருள் விளங்கு குழல் வள்ளி மகிழ்ந்து ஒருபால் விளங்க வயங்கு மணி பொது விளங்க வளர்ந்த சிவக்கொழுந்தே. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருநிலைத்து நல்லருளொடும் அன்பொடும் சிறப்பொடும் செழித்து ஓங்க ஒரு நிலைத்து இவன் மகிழ்வோடு வாழ்வுற ஒந்து நின்னருள் செய்வாய். இரு நிலத்தவர் இன்புற இயல்பொடு திருவுருமன்றில் குரு நிலைத்த சத்குரு என்னும் இறைவா நின் குறைகளல் பதம் போற்றி. குரு நிலைத்த சத்குரு என்னும் இறைவா நின் குறைகளல் பதம் போற்றி. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. திருச்சிற்றம்பலம்.